தினமும் டீ போட்டு பாலை வேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பால் வாங்கி டீ போடுறதுக்கு நீங்களே யோசிப்பீங்க. டீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட கண்டிப்பாக இதை தெரிஞ்சிச்சுன்னா டீ போடுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் பால் நம்ம ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ பால் இருக்கோ அந்த அளவுக்கு பால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிருக்கிறேங்க. பாலை இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சும்போது இதுக்கு மேலே ஆடை மாதிரி வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இதே போல் ஒரு கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் ரொம்ப கொதிக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. நல்லா சூடாகணும். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவை விட இன்னும் நல்லா சூடாகணும், அவ்வளவுதான். இப்போது லைட்டாக சூடாயிருக்கு. பாலை மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சினா போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. மேலே ஆடை படியாமல் வந்திருக்கு. அரை டம்ளர் அளவு தயிர் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். அரை டம்ளர் தயிர் இருந்தால் போதும். ரொம்ப புளிச்ச தயிராகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கலாம். ஒரேடியாக எல்லாத்தையும் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா போதும். லைட்டாக ஊற்றின உடனேயே இந்த மாதிரி லைட்டாக திரஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய தயிரையும் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த பால் எல்லாம் நல்லா திரிஞ்சு கெட்டி கெட்டியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லா தயிரையுமே நான் மொத்தமாக ஊற்றிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே பால் எல்லாம் மொத்தமாக திரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பாலும் நல்ல சூடாக இருக்குது. நம்மளால் கை வைக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல சூடாக இருக்குது. ஆனால் பால் கொதிச்சு வரல. கரண்டிக்கு பின்னாடியும் லைட்டாக ஒட்டிகிட்ருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் எடுத்து விட்டோம்னா அது எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரே இடத்துல ஒதுங்கி வந்த மாதிரி இருக்கும். எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம ஒரு நாள் அரை லிட்டர் பால் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மூணு நாள் நம்ம யூஸ் பண்ணுற பால் ஒன்றரை லிட்டர் அளவு பால் இருந்தால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுக்க முடியும். இதை விட கம்மியாக அரை லிட்டர் பால் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரே இடத்துல சேர்த்து விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் இந்த பால் அது அப்படியே இருக்கட்டும். நல்லா சூடாகணும். அப்போ தான் இது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் அதிலேயே போட்டு நம்ம கொஞ்ச நேரம் சூடு பண்ணி எடுத்துக்கிறோம். பொதுவாக நம்ம பால்லேருந்து பன்னீர் எடுத்துப்போம், சீஸ் எடுத்துப்போம். இப்போ நம்ம இந்த துணியில் எல்லாத்தையும் அப்படியே ஊற்றி விட்டோம்னா அந்த வே வாட்டர் எல்லாம் தனியாக வந்துடும், பன்னீர் தனியாக வந்துடும். இது என்னங்க பெரிய விசேஷம், பன்னீர் தானே எடுக்க போகிறோம் அப்படின்னு யோசிக்காதீங்க. பொதுவாக நம்ம பால்லேருந்து பன்னீர் எடுத்ததுக்கப்புறமா அந்த வே வாட்டரை நிறைய பேர் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ நம்ம இதில் தயிர் கரைச்சி ஊற்றிருக்கிறோம். அதுக்கு பதிலாக நிறைய பேர் வினிகர் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வே வாட்டரை திரும்ப நம்மளால் யூஸ் பண்ணுறதுக்கு முடியாது.
தயிர் ஊற்றி பாலை திரித்து இந்த மாதிரி நம்ம பன்னீர் எடுத்தோம் அப்படின்னா அந்த வே வாட்டரை நம்ம நிறைய வழிகளில் யூஸ் பண்ண முடியும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம மிச்சமாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வே வாட்டரில் தான் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம பால்லேருந்து பன்னீர் எடுத்துட்டோம், அது ஒரு நிறைய ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம கீழே ஊற்றக்கூடிய இந்த வே வாட்டரில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இன்னும் இருக்குங்க. அதனால் இந்த வே வாட்டர் நம்ம கண்டிப்பாக தூர ஊற்றவே கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த வே வாட்டரை ரெண்டு வாரம் வரைக்கும் நம்ம கெட்டு போகாமல் பாதுகாத்து வைக்க முடியும். இந்த வே வாட்டர்லேருந்து பன்னீர் நம்ம தனியாக பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம உடனடியாக தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். கொஞ்சம் ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா உடனடியாகவே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா நம்ம இதில் தயிர் ஊற்றிருக்கிறோம். வெளியே நீங்கள் அப்படியே விட்டு வச்சுருந்தீங்கன்னா இது நல்லா இன்னும் புளிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும். பன்னீர் எடுக்கிறதுக்காக அதை அப்படியே வச்சுட்டேன். மேலே ஒரு உரலை தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேயே இந்த மாதிரி நமக்கு பன்னீர் மட்டும் தனியாக கிடைக்கும். கடையிலேருந்து நம்ம பன்னீர் வாங்கினா இந்த அளவுக்கு வாங்கணும் அப்படின்னா மினிமம் இருநூற்றி ஐம்பது ரூபாயாவது கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு நூறுரூபாய்க்கு உள்ளேயே பால் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த அளவுக்கு பன்னீர் தயாரித்து எடுக்க முடியும். அதுவும் கடையிலேருந்து வாங்கி வைக்கக்கூடிய பன்னீர் உண்மையான பன்னீரே கிடையாது அப்படின்னு நிறைய நியூஸ் எல்லாம் கூட வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம செஞ்சது சுத்தமான பன்னீர், நம்ம கையாலேயே கொஞ்சம் கூட கலப்படம் சேர்க்காம ஈஸியாக செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பன்னீர். இது நம்ம குழம்புல போட்டால் திரிஞ்சு போகாது. அதே சமயத்தில் குழம்புல போடும்போது இன்னும் நல்லா உப்பி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த வே வாட்டர், அதை பற்றியும் நம்ம அப்புறமா பார்க்க போகிறோம். இந்த தண்ணியை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே பன்னீரை எடுத்துகிட்டு அந்த வே வாட்டர் அப்படியே தான் கீழே ஊற்றுவோம். அதில் நிறைய சத்து இருக்குது. இப்போ இந்த பன்னீர் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த வே வாட்டர் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு நாள் கழித்து எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். மேலே லைட்டாக இன்னும் ஆடைகள் லைட்டாக இருந்த மாதிரியே இருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது கூட லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும். இதுவே நீங்கள் வினிகர் ஊற்றி எடுத்தீங்கன்னா இது நல்லா இந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்காது. தயிர் ஊற்றினா மட்டும்தான் கொஞ்சம் இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வே வாட்டரில் ரெண்டு கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு கப் அளவு வே வாட்டரையும் நம்ம அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப கூட செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இந்த வே வாட்டரை ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், வெளியே வைக்கக்கூடாதுங்க. இப்போது அரை கப் அளவு பச்சை பயிறு கழுவி எடுத்துக்கிறேன். அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு பச்சை பயிறு சேர்த்தோம் அப்படின்னா ரெண்டு கப் அளவு வே வாட்டர் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஒரு முறை கொதிக்க விட்டுக்கலாங்க. நீங்கள் சப்பாத்தி பிசையும் போது தண்ணிக்கு பதிலாக இந்த வே வாட்டர் ஊற்றி கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த சப்பாத்தி, நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ இது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை வேக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இப்போ இன்றைக்கி நாலு விசில் போட்டிருந்தேன். இதுவே நீங்கள் ஊற வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு விசில் போட்டாவே அழகாக வெந்து கிடைக்கும். இப்போ நாலு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பச்சை பயிரில் செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வே வாட்டர் ஊற்றி, இது வே வாட்டர் மட்டும் வச்சு தான் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நான் பாலுக்கு பதிலாக தான் இந்த வே வாட்டரை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இதே மாதிரி ரெண்டு கப்பு பாலும் அரை கப்பு பச்சை பயிறு ஊற்றியும் இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வந்ததுக்கப்புறமா ஒரு முறை மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து இதில் அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்று அல்லது ரெண்டு ஏலக்காய் நம்முடைய வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் எனக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த வே வாட்டரில் நம்ம தயிர் சேர்த்துருந்தோமே, அப்போ இந்த பச்சை பயிரை வேக வைக்கும்போது அந்த புளிப்பு அடிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் அடிக்காது. அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இதுலேருந்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இனிப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சீனியோ எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் அந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி அந்த பச்சை பயிறு கூட மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போது நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. நல்ல சூப்பரான டேஸ்டியான ஒரு பச்சை பயிர் பாயாசம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பால் ஊற்றியும் செஞ்சுக்கலாம். அல்லது வீட்டில் நீங்கள் வே வாட்டர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது வச்சு கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். டெய்லி நம்ம டீ போடுறதுக்கு வச்சுருக்கக்கூடிய பாலை கூட நீங்கள் இந்த மாதிரி பன்னீருக்கு எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் வச்சுருக்கக்கூடிய அந்த வே வாட்டரை எடுத்து இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா டீ கூட போட மாட்டீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக வெத வெதப்பான சூடோட குடிச்சு பாருங்கள். டீயை விட இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டும் கூட. டீ குடிக்கிறதுக்கே நம்ம யோசிப்போம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப்பு ஊற்றி கொடுத்தோன்னா கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு கப்பு வேணும்னு உங்ககிட்ட கேட்டு வாங்கி குடிப்பாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.